அன்று நிவேதாருக்கு முதலிரவு ஆமா அன்றுதான் தான் தினேசிற்கு மாலை மலைவியானால் நிவேத்தாதா தினேஷ் அரசு அலுவலகத்தில் ஓர் உயர் அதிகாரி கை பெண்ணான சவுகரிய அம்மாளின் மூத்த புதழ்வன்பன் அடுத்தவன் மகேசி ஒரு மாதத்திற்கு முன்புதான் அரசு உபயோகம் என்னும் பம்ப பரிசு கிடைத்தது கடைக்கு கல்லூரியில் கைது பயில அடியெடுத்து வைத்திருக்கும் இளம் பெண் ஆயிரம் ஆயிரம் எண்ணங்களுடன் அழைவு நோய் நுழைந்தால் நிவேத்தாதா ஆனந்தத்தை அனுபவிக்கும் நேரத்தில் அதிர்ச்சியில் பாடி போன ஆமா தினேஷ் மது புட்டியுடனும் சிகரெட் வளையங்களுடனும் ஏய் இங்க வா அன்பொழுக ஒலிக்க வேண்டிய அவன குரல் அதிகாரத்துடன் ஒழித்தது நாணத்தாய் பின்ன வேண்டிய அவள் கால்கள் நடுக்கத்துடன் பின்னி அவளை நோக்கி நடந்தன இங்க பாரு என்னைய பொறுத்த வரையில இது பொம்மை கல்யாணம் எனக்கு இதுல இஷ்டம் இல்ல ஏற்கனவே நான் ஒரு பொண்ண விரும்பினேன் ஆனா எங்க காதல் கை கூடல அம்மா கட்டாயத்தில் தான் உனைய கல்யாணம் செஞ்சுக்க சம்மதிச்சே உலகத்தை பொறுத்தவரை நெய்யும் நானும் கதவன் என்னைய பொறுத்தவரை பொடி பொடியை நினைத்தா படுக்கையை தட்டி போட்டு அந்த அறையின் ஊர் ஓரத்தை வாய் வாய்விட்டு கதற வேண்டும் போல் இருந்தது அது எவ்வளவு நேரம் அழுதாளோ தெரியாது பேசாம அம்மா அப்பாவிடம் பூரி டைவர் பண்ணி விடலாமா என நினைத்த மறுக்கணுமே தன் எண்ணத்தை மாற்றிக் கொண்டாழாள் ஒரே பிள்ளையை பெற்ற தன் பெற்றோர் சிறிது காலம் ஆவது மகிழ்ச்சியாய் இருக்கட்டும் என எண்ணினாள் அடுத்தவர்களின் சந்தோஷத்திற்காக தன் கஷ்டங்களை மறைத்து வாழ்வதுதானே பெண்ணின் இயல்பு சிறிது காலம் பொறுத்து பார்ப்போம் முதலில் ஓர் வேலையை தேதியாக வேண்டும் புகுந்த வீட்டில் சகஜமாக பழக வேண்டும் என்று எண்ணங்கள் சொல்லல தூக்கத்தை தொலைத்தாள் நிவேத்தா காலையில் எழுந்து வந்தாமல் அண்ணே சூப்பரா என்று கண்ணறித்த கிருபாவை பார்த்து போலியாய் முகத்தில் நாணத்தை படரழுத்தாள்தாள் அத்த நீங்க தள்ளிந்த நான் காசி கலக்கிறேன் சொன்னபடியே செயலில் இறங்கினாள் தான் எதுக்குமா அன்னைக்கே நீ வேலை செய்யணுமா நான் காஃபி எடுத்துட்டு வரமாட்டேனா இல்ல தினேசுக்கு காலையிலே வெக்காசி கொடுக்கல என்று கூறியவளிடம் சரி அத்த நானே ரெடி பண்றேன் என்றாள் காஃபி எடுத்துக்கொண்டு தங்கள் அறையை நோக்கி நடந்தாள் சங்கரி அம்மாள் நினைத்து கொண்டாள் பரவாயில்லையா சந்தோஷமா இருக்காளே நினைத்து கொண்டாள் காசை எடுத்துட்டு வச்சுட்டு போ அன்றளம் இந்த தாமரையாய் நின்ற மனைவியை ஏறிட்டு நோக்காமல் உரிமை நான் தினேஷ் நான் ஒன்னு கேட்பேன் கோவிச்சுக்க மாட்டீங்களே வார்த்தைகள் புலரின என்ன கர்ஜி தான் இல்ல வந்து உங்க காதலுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆகி போயிட்டா இப்போ வந்து போய் கழுத்தோல எரிந்து விழுந்தாள் தான் அவமானத்தில் முகம் சிவந்து வெளியேறினால் நபித்தா தான் அண்ணி இந்த லெசன் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு நீங்களும் என்னோட சப்ஜெக்ட் தானே அண்ணே பிளீஸ் எனக்கு கொஞ்சம் சொல்லி தரீங்களா கேட்ட கிருபாவைக்கு சந்தேகங்களை தூக்கி விளக்கங்களை கொடுத்தாள் அண்ணி உங்களோட அந்த சேலை அழகா இருக்கு இன்னைக்கு ஒரு நாள் நான் கட்டிட்டு போட்டுமா எடுத்துக்கோயே அன்பாக பழகினால் கிருபாவிடம் இடம் தன் மாமியாரை ஒருவேளையும் செய்ய விடாமல் மகாராணி கோல் உட்கார வைத்தாளும் அத்தை இந்தாங்க இந்த மாத்திரையை இப்ப சாப்பிடணும் ஞாபகப்படுத்தினாள் சங்கரி மகிழ்ந்தாள் மகேஷ் நீங்க போய் ஆபீஸுக்கு கிளம்புற உங்க அண்ணன் டிரெஸ்ஸோட உங்க ட்ரெஸ் செய்யும் ஐவ் பண்ணி வச்சுட்டு தேங்க்ஸ் அண்ணி மகே சிதம பறிவுடன் பழகினாள் அக்குடும்பத்தில் ஒருத்தியாக அவள் மாறிவிட்டாலும் தினேஷின் சுவாராமுகம் அவள் மலரை அறித்து கொண்டே இருந்தது ஞாயிற்றுக்கிழமை சாவகாசமாய் எழுந்து அவரவர் வேலையை முழித்துவிட்டு தைன்காலின் கூடினாரு விடுமுறை தினங்களை ஒன்றாக அனைவரும் அமர்ந்து உண்ணுவது அந்த வீட்டின் வழக்கங்கம் நிவிதா பரிமாறினாள் ஏமா மிகவும் தினேசோட உட்கார்ந்து சாப்பிடுமா சங்கரி வாஞ்சியுடன் கூறினாள் பால் அடுக்கல இருக்காத்த நீங்க சாப்பிடுங்க நான் அப்புறமா சாப்பிடுறேன் ஒவ்வொரு நாயரும் இப்படி ஏதேனும் காரணங்கள் கூறி தினேஷ் அமர்ந்து சாப்பிடுவதை தட்டி கழித்தாள் அண்ணா அன்னை ரொம்ப நல்ல தைப்பு அவங்க ட்ரெஸ் எல்லாம் எனக்கு கொடுக்கறாங்க எனக்கு சப்ஜெக்ட்ல வர சந்தேகங்களை சொல்லி கொடுக்கறாங்க நீ கொடுத்து வச்சிருந்தா அண்ணா கிருபாவின் குரலை சந்தோஷம் சதிராடியது ஆமாம்னா எனக்கும் எல்லா வைக்கும் அன்னை செய்வாங்க உன் ட்ரெஸ்ஸோட என் டிரெஸ்ஸையும் அயன் பண்ணி வச்சிருவாங்கண்ணா மெய்யே பாத்துக்கண்ணா கிருபாவின் மதிர்ச்சியை வழிமொழிந்தாள் மகேஷ் நீ புண்ண செஞ்சவன்டா நிவேதா என்னை ஒருவேளை செய்ய விடுறதில்ல என் உடம்பு ஆரோக்கியத்திலையும் அவளுக்கு அக்கறை ஜாஸ்தி இப்படி ஒரு மருமக இந்த காலத்துல கிடைக்கணுமே தன் பங்குக்கு சங்கரி அம்மாலும் சந்தோஷப்பட்டதா அனைவரின் கூற்றும் நிவேதாவையும் மகிழ்ச்சி அடைய செய்யவில்லை மனதிற்குள்ளே அளவைத்தன எப்படி நடந்து என்ன செய்ய அவளை மாற்ற முடியவில்லையே சாப்பிட்டு முடித்தான் தினேசே எனக்கு லேசா தலைவலிக்குது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் தன் அறைக்கு சென்று வைத்து தான் நிவேத்தா ஒரு கப் காஃபியுடன் மாத்திரையும் எடுத்துக்கொண்டு அரைவு நூல் தயங்கி தயங்கி போட்டு காஃபி தலைவலி சரியாயிடும் வா முதலாக தினேசின் குரலில் அணுக இழையோடு எதையும் தன்னை பெயர் கூறி அழைத்ததையும் உணர்ந்த நிவேதா ஆச்சரியத்துடன் அவளை நோக்கி அறிவு சென்றாழ் நிவேதா என்னை மன்னிச்சிடுமா பிளீஸ் அவள் இரு கரங்களையும் பற்றி கொண்டாழ்தாள் ஐயையோ என்னங்க இது ஏதேதோ பேசிட்டு இல்லம்மா இவ்வளவு நாளோ எவ்வளவு முக்தாளா இருந்திருக்குற கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா இருக்கிற என் பழைய காதலையே நினைச்சுட்டு உனக்கு எவ்வளவு கஷ்டப்படுத்துட்டு உன் மனசு பத்தி கொஞ்சம் கூட நான் கவலைப்படாம இருந்துட்டேனே ஆனா அதையும் தாண்டிட்டு எப்படிமா இந்த பேத்தில எல்லோரு மேலையும் அன்ப பொழிய எனக்கு தலைவலினா உடனே மாத்தரையோட வந்து நிக்கிற அம்மா தம்பி தங்கச்சி எல்லாரும் உனைய புகழ்ந்ததுலதான் என்னோட தப்பு எனக்கு தெரிஞ்சது அந்த குற்ற தான் இந்த தலவழிமொழி என்னைய மன்னிச்சிடுவாயா பிளீஸ் மன்னிச்சால்தான் உண்மையிலே நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி கூறி அவன் கண்களில் நேர் சுரந்தது அது என்னங்க இதுக்கு போயி பதறகுப்பலி வார்த்தைகள் வராமல் தடுமாறினாள் தான் பறிவுடன் அவன் கண்களை தன் மென் கலங்களால் சுடைத்தாழ் அவர்களிடையே தெஞ்சன் நுழையவும் தயங்கி நின்றது